Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து அக்கட்சி தலைவர் அன்புமணி பிரச்சாரம் செய்தார்.
இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்கின்றார், நாங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலத்தில் நீங்க சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? உங்கள் சத்தியம் என்னாச்சு? இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்கள் ஏமாற்றுவீர்கள்? இதுதான் சமூக நீதியா? வெட்கக்கேடு. இது சமூக நீதியா? ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார், அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார். இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல எனக்கு. முதலமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா தரவுகள் இல்ல, டேட்டா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட தரவுகள் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க. எங்க கிட்ட டேட்டா இருக்கு, தரவுகள் இருக்கு, அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வன்னியர்களுக்கு 10.5க்கு மேல், இந்த 20 விழுக்காட்டில் 10.5 விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். அவங்க நம்மள சொல்றாங்க, இடைத்தேர்தல் வந்தா நம்ம வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவோமா? சரி வா வேணாம். ஏயா, எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா என்று இந்தியாவிலேயே சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா தான், மருத்துவர் ஐயா தான் ஐயா. இன்று இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தான் ஐயா. 6 இடஒதுக்கீடுகள், 6. அதில் 4 தமிழ்நாட்டை சார்ந்த இடஒதுக்கீடுகள், 2 இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள். இதான் சமூக நீதி. இன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் கூட யோசிச்சுட்டு இருக்க மாட்டார். கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டுட்டு முடிச்சுட்டு இருப்பார். அவருக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும், அந்த வழியை தெரியும், சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும், கலைஞருக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்னவார் கலைஞர் சொன்னவார்.
எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடுனா அது மருத்துவர் ஐயா தான் ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போனார். அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரீனா கடற்கரையில அண்ணா சமாதி அருகிலே அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல? எங்க மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியா, இந்த சமுதாயா. மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வழக்குல இருந்து நாங்க திரும்ப பெறலன்னா இன்னைக்கு வேற எங்கேயாவது அடக்கம் பண்ணிருப்பாங்க கலைஞர் அவர்களை.